செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்க எந்த தயக்கமும் இல்லை என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தவெகவுடன் அதிமுக கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று தெரிவித்தார். ஓபிஎஸ் டிடிவி தினகரன் செங்கோட்டையன் சந்திப்பு குறித்து பேசுவது தேவையற்றது என்றும், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் செங்கோட்டையன் சந்திப்பால் அதிமுக பலவீனம் அடையாது என்றும் கூறினார். செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்க எந்த தயக்கமும் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொறுத்த அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் நான் தேமுதிக கூட்டணி. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாங்க அமைச்சோம், வந்தாங்க அமைச்சோம்.
பிஜேபியோட ஒன் இயர்க்கு முன்னாடியே கூட்டணி வச்சாச்சு.
இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய இதில் தான் அவர்கள் செல்ல முடியும். கூட்டணியினுடைய கொள்கையின் அடிப்படையில் அவர் செயல்படுத்த முடியும். ஆக தனியாக அந்த கட்சி எது செயல்படுத்த முடியாது, எந்த கருத்தையும் சொல்ல முடியாது.